வணக்கம் நண்பர்களே, நான் தமிழவேள், ஆவடி மரபு வழி நலவாழ்வு மையத்திலிருந்து பேசுகிறேன். நண்பர் உதயகுமார் இங்கே வந்திருக்காரு. அவருடைய கேள்விகளுக்கு சில சந்தேகங்களுக்கு பதில் சொல்லணும்னு விரும்புகிறாரு. அது எல்லாருக்கும் பயன்படுங்கிறதுக்காக அதை ஒரு காணொலியாக போடலான்னு இருக்கோம்.
ஐயா வணக்கங்க.
சொல்லுங்கள். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்போ ஹீலிங் முறையில் நம்ம இங்கே நம்ம வந்து நீங்கள் வந்து மரபுவழி நலவாழ்வு மையத்தோட நீங்கள் வந்து ஹீலிங் கொடுக்குறீங்க.
ஆ
சில நேரங்களில் வந்து அந்த ஹீலிங் எடுக்கும்போது நமக்கு இருக்க மன இறுக்கமாகட்டும், இல்லை உடலில் ஏற்பட்ட தொந்தரவுகளாகட்டும் நீங்குது.
ம்
ஆனால் நமக்கு திருப்பி மறுபடியும் அந்த நிலையில் நம்ம திருப்பி இருக்க முடியல. நம்ம பழைய நிலைக்கே வந்துடுற மாதிரியான ஒரு ஒரு உணர்வு இருக்குது.
ஆமாம், பொதுவாக இங்கே வரும்போது என்ன பண்ணுறோன்னா, நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே இருக்கிற தொல்லைகளை சரியாகணுங்கிற நோக்கத்தோடு வரீங்க. அந்த பொறுப்பை வந்து மருத்துவர்கள் முறையில் என்கிட்ட ஒப்படைக்கிறீங்க. அதை நான் வந்து எனக்குள்ளே இருக்கிற அந்த இரையாற்றல் மூலமாக அந்த இரையாற்றல்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறேன். நமக்குள்ளே இருக்கிற எனக்குள்ளே இருக்கிற இரையாற்றலும் உங்களுக்குள்ளே இருக்கிற இரையாற்றலும் இங்கே எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய அந்த முழுமையான இரையாற்றலும் ஒன்று தான். அதுக்கு வந்து இடமோ நேரமோ காலமோ வேறு விஷயங்கள்லாம் கிடையாது. அந்த அந்த தடைகள் கிடையாது.
சரிங்க.
அப்போ நான் வந்து என்னென்னா, எனக்குள்ளே இருக்க அந்த இரையாற்றல் மையத்தில் வந்து நான் நிலையாக இருக்கும்போது அது எல்லாமே சரியாகுது.
சரிங்க.
இதை வந்து இறை அப்படிங்கிறதே ஒரு மறைவான விஷயந்தான். இதை நம்ம ரொம்ப நம்ம அடிப்படை அறிவை வச்சு படிப்பறிவை வச்சு கற்றுக்க முடியாது. அந்த அறிவுபூர்வமாக விளக்குறது கஷ்டம்தான்.
சரிங்க.
என்னென்னா நடக்குது.
ஆமாம்.
இப்போ என்னால் வந்து இங்கே சிகிச்சைக்கு வர்ற ஒருத்தரை அவருடைய உடல் துன்பத்தையும் மன துன்பத்தையும் நீக்கி உடல் புத்துணர்வு பெற செய்ய முடியுது, வலிகளை நீக்க முடியுது, முழுமையான சுகத்தை கொடுக்க முடியுது.
நிச்சயமா, நிச்சயமா.
அப்போ அந்த சுகத்தை அவங்க பெறுவதற்கு என்ன காரணம், எந்த வகையில் சரி அது சரியாகுது அப்படிங்கிறத வந்து என்னுடைய அறிவுபூர்வமாக நான் சொல்ல முடியாது, உங்களால் புரிஞ்சிக்க முடியாது.
ஆமாம்.
இது தேவையும் கிடையாது. ஏன்னா நமக்கு என்ன தேவைன்னா முழுமையான உடல் நலம் மனநலம் தேவை. அதை நம்ம வந்து நமக்குள்ளே இருக்கிற இந்த இரையாற்றல்கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கும் போது அங்கே அது நடக்குது, அவ்வளோதான்.
ஆ.
இதை வந்து நம்ம விளக்கி சொல்வதற்கு வந்து வார்த்தைகள் இப்போ வந்து அது கிடையாது, வார்த்தைகள் இல்லை. இங்கே வர்றாங்க. உதாரணத்துக்கு ஒரு கேன்சர் பேஷண்ட்டோ அல்லது முடக்குவாதத்தில் இருக்கவங்களோ அல்லது கடுமையான உடல் வலிகள், தலைவலி, சைனஸ் பிரச்சனைகள், வேறு ஏதாவது உடல் தொல்லைகளோடு வர்றாங்க. வரும்போது அவங்களுக்குள்ளே இருக்க அந்த இறை அந்த அந்த தொல்லையை சரி பண்ணுறதுக்கு எனக்குள்ளே இருக்கிற அந்த மையத்துக்குள்ளே நான் வேண்டிக்கிற போது, நான் வைத்தியருங்கிற நிலையிலேருந்து விலகி எனக்குள்ளே இருக்கிற அந்த இறைத்தன்மைகிட்ட பொறுப்பை ஒப்படைக்கும் போது, அல்லது நான் பொறுப்பேற்றுக்கிற போது அங்கே வந்து ரிசல்ட் கிடைக்கிது.
ம். ஓ.
அங்கே அவங்க முழுமையான சுகம் கிடைக்கிது.
சரி. ஓ.
அது வந்து நேரம்லாம் தேவையில்லை. ஒரு வினாடிக்கும் குறைவான நேரத்தில் அவங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே என்னால் அவங்க உடம்புல உள்ள தொல்லைகளை நீக்க முடியும்.
நிச்சயமாங்க.
என்னால் நீக்க முடியும்னா எனக்குள்ளே இருக்கிற அந்த ஆற்றல் நீக்கிறோம்.
ஆ ஆ ஆ.
என்ன இதை வந்து நடைமுறையில் செய்ய முடியுது.
ம் ம் ம்.
இது என்னால் மட்டும் கிடையாது. பொதுவாக வந்து நம்ம பெரியவங்க அந்த காலத்தில் தன்னை உணர்ந்த, தனக்குள்ளே அந்த இறைத்தன்மை இருக்குங்கிறத உணர்ந்தவங்க, அதோட பழகினவங்க, அதை பயன்படுத்தி பழகினவங்க அவங்களால செய்ய முடியும்.
சரிங்க.
இப்போ எங்கேயாவது தான் செய்கிறேன்.
சரி சரி சரி. அதான் பொதுவாகவே இப்போ இந்த இப்போ இறை வழி மருத்துவம்னாலே எல்லாருமே வந்து இதை வந்து அவங்க சரியாக விளக்கி சொல்ல முடியல.
இறைவழி மருத்துவத்தால் தான் இது வந்து அறியாத ஒன்றை, இது வரைக்கும் புரியாத ஒரு விஷயத்தை நம்ம எப்படி வந்து எந்த வார்த்தைகளை விளக்குறது? ஒரு குருடன்ட்ட போயிட்டு ஒரு யானையை பற்றியோ ஒரு வெளிச்சத்தை பற்றியோ ஒரு மலரோட அழகை பற்றியோ நம்ம சொல்கிறதுனா எந்த வகையில் சொல்ல முடியும்?
ம். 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 ம்.
அது மாதிரி தான் இப்போ இறைங்கிறது வந்து நம்மளுடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். அதை நம்ம அது வந்து அதுதான் எல்லாத்தையும் இயக்கிக்கிட்டு இருக்கு. நம்ம என்னென்னா பொதுவாக எல்லாருமே சொல்லுவோம், எல்லா மதத்துலேயும் சரி எல்லாருமே புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா எல்லாம் இறை செயல்னு சொல்லுவோம். ஆனால் எல்லாம் இறை செயல்னு சொல்கிறோமே ஒழிய அது உண்மைதான் அப்படிங்கிற நம்புறது கூட கிடையாது.
ம்.
எல்லாம் தன்னுடைய தன்முனைப்போடையே எல்லாத்தையும் செஞ்சு பழகிடுறோம்.
ம். ம்.
அப்போ அதுக்கு காரணம் என்னென்னா, நம்மளுடைய பிறக்கும்போது நம்மகிட்ட இருந்த அந்த அன்பு, அமைதி, நிம்மதி, சமாதானம், பொறுமை, மன்னிக்கிற குணம், அந்த மாதிரி இயல்புகளை எல்லாத்தையுமே நம்ம படிப்படியாக விட்டுட்டு நம்ம இப்போ இருக்க சமுதாயத்தில் வாழ்கிறதுக்குன்னு ஒரு சில விஷயங்களை நம்ம பயன்படுத்த வேண்டியிருக்கு. அப்போ அது வந்து எல்லாமே தன்னால், அதாவது என்னுடைய அறிவை பயன்படுத்தியோ என்னுடைய உடலை பயன்படுத்தியோ தான் செஞ்சு செஞ்சு பழகிடுறோம். ஆனால் எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் படைத்த அந்த படைப்பாற்றல் நமக்குள்ளே இருக்குங்கிறதையோ அது செயல்படுங்கிறதையோ நம்ம வந்து உணர்றது கிடையாது. அப்போ அதை உணர்ற தன்மை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இப்போ நம்முடைய தன்முனைப்பை விட்டுட்டு நமக்குள்ளே இருக்கிற இரையாற்றலை பயன்படுத்தி நம்முடைய தேவைகளை பயன்படுத்தி பூர்த்தி பண்ணிக்கிற முடியும். அதை வந்து என்னுடைய அனுபவத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருந்ததுனால அது கவனிக்க முடிஞ்சிச்சு. அதை ஒரு தொகுத்து முறைப்படுத்தி ஒரு மருத்துவ முறையாக நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளாக அதை செஞ்சிட்ருக்கேன். இப்போ எனக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து முன்னாடிலாம் வந்து நிறையா மருந்துகள் செய்வோம், மணிக்கணக்கில் அரைக்கிறது அல்லது அடுப்பில் வச்சு காய்ச்சிறது, புடம் போடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சு மருந்துகள் தயார் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ அதை நான் பண்ணுறது கிடையாது, பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
சரி.
இப்போ ஒரு தேவை, அதாவது என்னென்னா, ஒருத்தருக்கு வந்து ஒரு துயரம் இருக்குது, ஒரு தேவை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தேவையை என்கிட்ட சொல்கிறாங்க, மருத்துவங்கிற நிலையில் என்கிட்ட கொடுக்குறாங்க. நான் எனக்குள்ளே இருக்கிற அந்த இறைத்தன்மைகிட்ட பொறுப்பு ஒப்படைக்கிறேன். அங்கே அதுக்கான விடை கிடைச்சிருது, அவங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகுது.
அப்போ அதை இப்போ வர்றவங்களுக்கு அந்த வினாடிகளுக்குள்ள வலிகளும் தொல்லைகளும் நீங்கி மனதிலையும் உடம்புலையும் புத்துணர்வு கிடைக்குது. அதுக்கு வந்து என்ன பண்ணணும், அவங்க பெற்றதுக்கு அடையாளமாக அந்த மகிழ்ச்சியும் உடம்புல உள்ள புத்துணர்வுகள் வலிகள் நீங்கினது, ஒரு மன தெளிவு உருவானதுக்கு இறைக்கு நன்றி சொல்லிவிட்டு இயற்கையை ஒத்த பழக்க வழக்கங்களை வச்சுங்க அப்படிங்கிற மட்டும் தான் சொல்லி நான் அனுப்புகிறேன். அது போதுமாக இருக்குது.
சரி.
இப்போ ஏன்னா இங்கே இந்த உலகத்தில் வந்து எல்லாமே வந்து பணத்தை கொடுத்து பொருளை வாங்கிய பழகிருக்கோம்.
ம்.
ஆனால் இங்கே பணத்தை வாங்குறேன் நான். பணம் வாங்குறது என்னுடைய வாழ்க்கை தேவைகளுக்கு இப்போ நான் பயன்படுத்திக்கிறேன், வாங்கிக்கிறேன்.
ம்.
இது ஒரு அடையாளமாக வாங்குறேன்.
ம்.
ஏன்னா பணத்தை வந்து தன்னுடைய பெருமைக்கு அடையாளமாக அந்த உலகம் பயன்படுத்திகிட்டு இருக்கு.
ம். ம்.
அப்போ அந்த பெருமையை நீக்கிறது அதாவது தான் பெருசாக நினைக்கிற ஒரு விஷயத்த கொடுத்துட்டு அதை விட மேலான விஷயத்த, உயர்ந்த விஷயத்த, பொருளாக உருவமாக இல்லாத ஒரு விஷயத்த அவங்க பெறுறாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து அவங்கக்கிட்ட இருக்க பணத்தோட மதிப்பே எப்போ வரும்னா அந்த இரையாற்றலை வந்து அவங்க உணர்ந்து தனக்குள்ளே இருக்க அந்த இறைத்தன்மையை உணர்ந்து அந்த வழியில் பயன்படுத்தும் போது தான். வெறும் பணத்தை வச்சு எல்லாத்தையும் வாங்கிடலாம், எல்லாத்தையும் சாதிச்சுக்கலாம், இப்போ ஆரோக்கியத்தையோ மகிழ்ச்சியோ வாங்க முடியும் அப்படின்னா 100க்கு 100 யாராலையும் எந்த ஒரு மகிழ்ச்சியும் வாங்க முடியாது. பொருள்களை வாங்கலாம், வசதியாக பெருக்கலாம், ஆனால் வாழ்க்கைங்கிறது வேறு. அந்த வாழ்க்கையை நம்ம மேம்படுத்திக்கிறதுக்கு நமக்குள்ளே இருக்கிற அந்த இறைத்தன்மையோட உதவி தேவை.
சரிங்க. இப்போ என்னை உட்பட ஒரு 55 பேர் வந்து இறையுடன் ஒன்று கூடல் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில் நான் அப்புறம் உங்ககிட்ட உங்களுடைய மாணவர்கள் எல்லாருமே கலந்துகிட்ருக்கோம். அந்த இறை வழி ஒன்று கூடல் வந்து காலையில் 6 மணிக்கு துவங்குது. 6லேருந்து 6:05 வரைக்கும் நீங்கள் காலையில் செய்கிறீங்க.
ஆமாம்.
நானும் அதில் கலந்துகிட்ருக்கேன். இப்போ அதை பற்றி சின்னதாக வந்து நம்ம இந்த புதுசாக பார்க்குறவங்களுக்கு நம்ம சொல்லலாம்.
ஒரு விளக்கம். அதாவது இங்கே என்கிட்ட வந்து சிகிச்சை எடுத்துக்கிறதுக்கு பொதுவாக வந்து மற்ற மருத்துவர்கள் மூலமாக அறிமுகமாகிறவங்க, நண்பர்கள் மூலமாக அறிமுகமாகிறவங்க, அல்லது நான் படித்ததை வச்சு இந்த அடிப்படை புரிதல் உள்ளவங்க நிறைய பேர் வர்றாங்க.
சரி.
வரும்போது அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன். இங்கே ஒவ்வொரு தடவையும் அவங்க தூரத்துலேருந்து வர்றது, வந்து சிகிச்சை எடுத்து போகிறது வந்து அவங்களுக்கு சில நேரங்களில் முடியறதில்லை.
சரி.
ஏன்னா அவங்களுக்கு இப்போ இங்கே